அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமான ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட ராசிகளை கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்குண்டான பலன்களையும் பாருங்கள், முழுசாக பாருங்கள். இன்றைக்கி வந்து ஒரு கலவையான ஒரு நாள். உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஆறு மணி வரைக்கும் ஒரு மாதிரி இருக்கும். ஆறு மணிக்கு மாலை ஆறு மணிக்கு பிறகு வந்து ஒரு மாதிரி இருக்கும். ஸோ இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக அனுசரித்து போக வேண்டியதும் இருக்குது, கொஞ்சம் கவனிச்சும் போக வேண்டிய விஷயமா இருக்குது. காலையில் நல்லாயிருக்கும், மாலையில் பிரச்சனைகள் இருக்கும். எப்போ என்ன மாற்றம் வரும்னு தெரியாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. சூழ்நிலைகளை பார்த்து கொண்டு போகிறது நல்லது. இன்றைக்கி தேதி எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாசி மாதம் ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை, குரோதி வருடம். இன்றைக்கி திதி வந்து பின்னிரவு நாலு ஐம்பத்தஞ்சு வரைக்கும் பஞ்சமி திதி இருக்குது. அதுக்கு பிறகு சஷ்டி திதி இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சித்திரை நட்சத்திரம் இருக்குது. நல்ல ஒரு சுபமுகூர்த்தம் செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சுபகாரியங்களுக்கு ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஆறு முப்பதுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு பதினைந்துக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பத் ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை இருக்குது. மாலை ஏழு முப்பது முதல் எ எட்டு முப்பது வரை இருக்குது. ராகு காலம் பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு ஐம்பத்தெட்டு முதல் ஒன்பது இருபத்தாறு வரை இருக்குது. யமகண்டம் காலை பத்து ஐம்பத்தி நாலு முதல் பன்னெண்டு இருபத்தி மூணு வரை இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா பகல் ஒன்று ஐம்பத்தொன்று முதல் மூணு பத்தொம்போது வரை இருக்குது. இப்போது இந்த சேனலில் ஒவ்வொரு இந்த வாரத்துக்கான ராசி பலன் இருக்குது, ஷார்ட்ஸ் எல்லாம் இருக்குது, அதை பார்க்கறது நல்லது. இப்போ பஞ்சமி திதியில் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பயணம் மேற்கொள்ளலாம், சாமிகிட்ட வேண்டிக்கிறது, திருமணம் செய்கிறது, வீட்டில் சாமி அம் அறை அமைக்கிறது, உடல் வலிமை தர செயல்கள் செய்யக்கூடியது பஞ்சமி திதியில் செய்யலாம். சுபகாரியங்களுக்கும் ஏற்ற ஒரு திதியாக தான் இருக்குது. சித்திரை நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா புது வீடு புக, காது குத்த, கல்வி தூங்க, பூநூல் கல்யாணம் பண்ணுறதுக்கும், பதவி ஏற்க, குளம் கிணறு வெட்ட, தொழில் செய்ய, நகை அணிய, திருமணம், சாமி அமைக்க, நோயாளிகள் மருந்து சாப்பிட வைக்கவும், குளிக்க வைக்கவும், க சாந்தி முகூர்த்தம் செய்யறதுக்கும் ஏற்ற ஒரு நட்சத்திரம் வந்து சித்திரை நட்சத்திரமாக இருக்குது. ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு தனம், ரிஷப ராசிக்கு அன்பு, மிதுன ராசிக்கு புகழ்ச்சி, கடக ராசிக்கு இன்பம், சிம்ம ராசிக்கு ஆசை, கன்னி ராசிக்கு சாந்தம், துலாம் ராசிக்கு ஆதாயம், விருச்சிக ராசிக்கு லட்சியம், தனுசு ராசிக்கு நற்செயல், மகர ராசிக்கு மேன்மை, கும்ப ராசிக்கு ஆராய்ச்சி, மீன ராசிக்கு உய உயர்வு. இது எல்லாமே பொதுவாக நல்லாம இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் முழுசாக விரிவாக பார்க்கும்போது சில மாற்றங்களும் சில பிரச்சனைகளும் சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது.
இப்போ மேஷ ராசியை எடுத்துக்கிட்டோன்னா, இன்றைக்கி வந்து குடும்பத்தில் பொருளாதார நிலை நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. இவ்வளோ நாள் இருந்த கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் பாதிப்புகள் குறையவும், இன்றைக்கி எதிர்பார்த்த உதவி கிடைக்கிறதுக்கும் மகிழ்ச்சி ஏற்படவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தொழிலில் சின்ன சின்ன மாறுதல்கள் செஞ்சிங்கன்னா லாபத்தை அடைய முடியும். உறவினர்கள் இன்றைக்கி ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு சாதகமாகவும் மகிழ்ச்சியான தருணங்களையும் அளிக்கிற மாதிரி தான் இருக்குது. நல்ல ஒரு ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் விசேஷங்கள் இருக்குது. அதுக்கு போகிறதுக்கும் குடும்பத்தோட நேரம் ஸ்பெண்ட் பண்ணவும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் தர மாதிரி சில நி நிகழ்வுகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க மகிழ்ச்சியான தருணங்கள், இனிமையான வரவு எல்லாமே இருக்குது. சந்தோஷமாக நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கூட வேலை செய்கிறவங்களோட நல்லுறவு இருக்கிற மாதிரி இருக்குது. அவங்களும் அவங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. வேலை செய்கிற இடத்துல திருப்திகரமான வேலைகளை செய்கிற மாதிரி இருக்கும். மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிற மாதிரி இருக்குது. திட்டமிட்ட செயல்பாடு உங்களுக்கு நல்ல பேரும் பாராட்டும் எடுத்து தர மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட நேர்மையாக நடந்துக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயே நல்ல ஒரு புரிதல் இருக்குது. குடும்ப விசேஷத்தில் கலந்துக்கிட்டு ரெண்டு பேரும் மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. குடும்பத்தோட நேரம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. ஜாலியாக இந்த நாளை கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. பணத்தை உங்களுக்கு தேவைக்கேற்ப பயனுள்ள வகையில் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அதிக அளவில் சேமிக்க வாய்ப்பு இருக்குது. சில பிரச்சனைகள் இருந்தாலும் தைரியமாக இன்றைக்கி நாள் முழுக்க சந்தோஷமாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றலும் மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. சிறப்பான நாளாகவே தான் இருக்குது. இனிமையாகவே நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, இது ஒரு கலவையான ஒரு நாளாக இருக்கும். மாலை வரைக்கும் ஒரு பலன். குறிப்பாக சொல்லணும்னா சின்ன சின்ன நல்லதும் கெட்டதும் கலந்த மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி உற்சாகமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எதிர்பாராத இனிய நிகழ்வுகள் நடக்கிற மாதிரி இருக்குது. பசங்களால் பெருமை சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எதிர்பார்த்த வங்கி கடன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துல ஆதரவு கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குற எண்ணம் வந்து நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். திடீர் தனவரவு ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நண்பர்களோட ஆதரவை பெற மாதிரி இருக்குது. புதிய மனிதர்களை சந்திக்கிறதுக்கும் இன்றைக்கி முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. தெளிவான மனநிலை உங்ககிட்ட இருக்குது. சுபக்காரிய முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்குது. ஏற்றமிக்க ஒரு நாளாக இன்றைக்கி உங்களுக்கு ரிஷபராசிக்கு சந்தோஷம் தரக்கூடிய நாளாக அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை குறித்த நேரத்தில் முடித்து சிறப்பாக திட்டமிட்ட செயல்பாடும் நல்ல ஒரு திறமையை பயன்படுத்தியும் நாளை கொண்டு போகிற மாதிரி இருக்குது. நீங்கள் அடுத்தவங்க கிட்ட அணுகிற முறை பார்த்தீங்கன்னா கடினமான வேலைகளை ஈஸியாக செய்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் செயல்திறன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தரம் வாய்ந்ததாகவும் நல்ல ஒரு பேரும் பாராட்டு பெற்று தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற திருப்தியான மனநிலை துணைக்கிட்ட சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிற மாதிரி இருக்குது. துணைக்கூட நட்பாகவும் அன்பாகவும் பேசி பழகலாம். இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உறவுக்கார சுபகாரியங்களில் கலந்துக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு திருப்திகரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதிக பணம் சம்பாதிக்க வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட ஆற்றல் மூலியமாக உங்களோட விருப்ப விருப்பங்களை பூர்த்தி செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத நாளாக இன்றைக்கி போகும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட பாசிட்டிவான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். நாள் முழுக்க ஜாலியாகவே போக வாய்ப்பு இருக்குது. இனிமையாக நாளை கொண்டு போக வாழ்த்துக்கள். பயன்படுத்திக்கோங்க இந்த நாளை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்னைக்கு வந்து கலவையான ஒரு நாள். கொஞ்சம் காலையிலலாம் ஒரு மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் மாலையும் அது தொடரா மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்ய நினைக்கிற காரியங்களில் கவனமாக செய்கிறது நல்லது. தொழில் சம்பந்தமான புதிய கருவிகள் வாங்குகிற முயற்சிகளில் சில தடைகள் தாமதங்கள் ஏற்படும். பயணங்களால் அலைச்சல் ஏற்படும். சோர்வு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பெரிய மனிதர்களோட அறிமுகம் கிடைக்கும். அது மூலிமா நல்ல பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உங்களோட ஆர்வத்தை மேம்படுத்துகிற திட்டங்களை முடிவுகளை எடுக்கிறதுக்கும் அதே மாதிரி மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு பாட்டு கேட்குறதும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளையும் ஈடுபடுறதும் அவசியமாக இருக்குது. நம்பிக்கையான அணுகுமுறை தேவைப்படுது. எந்த ஒரு விஷயத்தையும் நெகட்டிவ் எண்ணம் இல்லாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா சிறந்த பலன் தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நேரத்துக்கு முடிக்க முடியாத சூழ்நிலைகள் திட்டமிட்டு கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. தவறுகள் எதுவும் ஏற்படாமல் உங்களோட வேலைகளை கண்ணுங்கருத்துமாக செய்யுங்க. இல்லைன்னா ஒரே முறை செஞ்ச வேலையை மறுபடி செய்கிற மாதிரி ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் கவனக்குறைவு இல்லாமல் நடந்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தவறான புரிதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சின்ன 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 கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் உட்கார்ந்து பேசி பிரச்சனைகளை தீர்க்க முற்படுறது நல்லது. இன்னைக்கு தொணக்கூட அனுசரித்து போனீங்கன்னா ஓரளவுக்கு நாள் அமைதியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. வீண் விரயங்களை தவிர்க்க பணத்தை கவனமாக செலவு செய்கிறது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் அவசரப்பட்டு பண விஷயத்தில் முடிவெடுக்காமல் இருக்கிறது இன்றைக்கி நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற கலவையான மன நிலை சில நேரங்களில் மன உளைச்சல் காரணமாக கால் வலி, முதுகு வலி எடுக்கிற ஓய் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு வந்து காலையில் சந் ஆனந்தமான செய்திகளாக ஆரம்பிக்கிற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்க ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் சரளமாக இருக்கும். மாலைக்கு மேலே கொஞ்சம் சில விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. உத்தியோகத்தில் சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான ஆடை ஆபரணம் வாங்குறதுல ஆர்வம் அதிகமாகும். இன்றைக்கி நீங்கள் மாலைக்கு மேலே செய்யக்கூடிய காரியங்களில் சவல் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. சிறப்பாக திட்டமிட்டு செஞ்சிங்க செய்ய வேண்டியதும் பதட்டம் இல்லாமல் செய்ய வேண்டியதும் அவசியமாக இருக்கும். இன்றைக்கி முக்கிய முடிவுகளை தள்ளி போடுறது நல்லதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் பகலுக்குள்ளே உங்களோட காரியங்களையும் செயல்களையும் முடிக்கிறது நல்லது. மாலைக்கு மேலே எந்த ஒரு நல்ல விஷயங்களையும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு காலையில் ஓரளவுக்கு சுமூகமான போகும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மாலை நேரங்களில் சில குழப்பங்கள் காணப்படுது. அதை சமாளிக்கிறதுக்கு காலையிலேருந்து கவனமாக உங்களோட நாளை கொண்டு போகிறது அவசியம். திட்டமிட்டு உங்களோட வேலைகளை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி முக்கியமான காரியங்களில் காலையிலேயே முடிச்சிடுறது, மாலையில் கொஞ்சம் கவனமாக எல்லா விஷயத்தையும் செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து காலையில் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சி தர நாளாக தான் இருக்கும். மாலைக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்ப விஷயம் காரணமாக சில ச சிக்கல்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி மனசு விட்டு பேசி கருத்து வேறுபாடு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. உறவில் புரிதலும் நல்லிணக்கமும் ஏற்பட பார்த்துக்கணும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு செலவும் கலந்த மாதிரி தான் இருக்குது. பணம் கடன் வாங்குற மாதிரி இருக்குது. கவனமாக பணத்தை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மதியத்துக்கு மேலே கொஞ்சம் அஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உணவு சரியான நேரத்துக்கும் சாப்பிட்றது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்னைக்கு வந்து உத்தியோகத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். காலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மாலைக்கு மேலே உங்களுக்கு நல்லாவே இருக்குது. ஆரோக்கியத்துலேயும் காலையில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. சாப்பிடும் போதை பார்த்து சாப்பிட்றது நல்லது. வியாபாரத்தில் கொஞ்சம் மந்த நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. நண்பர்களோட உதவி பார்த்திங்கன்னா பொருளாதார பிரச்சனைகளை குறைக்கிற மாதிரி இருக்குது. குடும்ப தேவைகளை பூர்த்தி பூர்த்தி ஆகிற வகையில் இருக்கும். மாலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்ககிட்ட இருக்கிற திறமையான தகவல் பரிமாற்றம் வெளிப்பட்டு நல்ல ஒரு வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கும். ஆன்மீக சொற்பொழிவு கேட்கறதும் மந்திரங்கள் ஜபிக்கிறதும் இன்னைக்கு மனசுக்கு முழு ஆறுதல் தரத்துக்கும் வாய்ப்பாக அமையும். சுபகாரிய முயற்சிகளில் மாலைக்கு மேலே நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி காலையிலேருந்து கொஞ்சம் தடைகள் தாமதங்கள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ம ப மனசில் இருக்கிற பதட்டங்கள் மாலையில் குறையிறனால தெளிவான மனநிலையோட உங்களோட வேலைகளை சரியாக திட்டமிட்டு செய்கிறது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க.
நல்ல பலன் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, மாலைக்கு மேலே சுறுசுறுப்பாக உங்களோட செயல்களை நல்லா செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, காலையிலலாம் கொஞ்சம் குழப்பம் இருக்கிற மாதிரி இருக்குது. மாலையில் மனசு விட்டு பேசுனீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யுன்யமும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. இனிமையான நாளாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் தொணக்கிட்ட காலையிலேருந்து எரிச்சலும் கோபத்தையோ காட்டாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு மாலையில் வரவு நல்லா இருக்கும். ஆன்மீக விஷயத்துக்காக இன்றைக்கி செலவு செய்கிற மாதிரி இருக்குது. காலையில் மட்டும் கொஞ்சம் செலவுகளை கண்காணித்து கட்டுப்படுத்துனீங்கன்னா நல்லது. இல்லைன்னா சேமிக்க முடியாமல் போக வாய்ப்பு இருக்குது. கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து தெம் கொஞ்சம் வருத்தங்கள் இருந்தாலும் மாலையில் கொஞ்சம் ஆற்றல் நல்லாவே இருக்கும். ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் தெளிவான மனநிலை காலையில் இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் நல்ல காரியங்கள், நல்ல விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. வேலை தேடுறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபார விஷயமா எடுக்கிற முயற்சிகள் வெற்றி தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கொஞ்சம் இன்றைக்கி செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உறவினர்கள் வருகை இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருந்தாலும் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதிக செலவும் அதிக பசங்களால் பிரச்சனைகளும் கொஞ்சம் வருத்தமான மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட கடின முயற்சியும் கடின உழைப்பும் உங்களுக்கு இன்னைக்கு உங்களோட செயல்கள் காரியங்களில் அவசியமாக தெரியும், அவசியமாக தேவைப்படுது. இன் இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு சுமையாக கருதுகிற மாதிரி தான் இருக்குது. முறையாக திட்டமிட்டு உங்களோட செயல்கள் காரியங்கள் செஞ்சிங்கன்னா நல்லபடியாக போகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல வாய்ப்பு வழங்குற மாதிரி வேலை அமைகிற மாதிரி இருக்குது. புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அது மாலைக்குள்ளே நீங்கள் வந்து முடிவெடுத்து அதை வந்து முன்னேற்ற பாதையில் கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க. அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா காலையில் கொஞ்சம் ஓரளவுக்கு தெளிவான மனநிலை, மாலையில் கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. சகஜமாக தனக்கூட மனசு விட்டு பேச வேண்டியது அவசியமாக இருக்கும். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்கள் செஞ்சிங்கன்னா அவங்கள மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத செலவுகள் கவலை அளிக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை முறையாக கையாள இருந்தீங்கன்னா ப அதை தவிர்க்க முடியும். விரயமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. குடும்ப செ செலவுகள் அதிகமாக இருக்குது. சேமிக்க முடியலைனாலும் பரவாயில்ல, கடன் வாங்காமல் நாளை கொண்டு போகிறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண் சம்பந்தமான பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை அளிக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க. அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்னைக்கு கொஞ்சம் பண விஷயத்தில் பிரச்சனைகள், தடைகள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. காலையில் எதிர்பார்த்த பண வரவு இல்லாமல் போகும். குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் பேச்சில் கவனமாக பிரச்சனைகளாக வாய்ப்பு இருக்குது. வார்த்தைகளை கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. இன்றைக்கி வியாபார வளர்ச்சிக்காக எடுக்கிற முயற்சிகளில் கொஞ்சம் அனுகூலம் கிடைக்கும். உத்தியோகத்தில் கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் பெருசாக சாதகமான பலன்களை எதிர்பார்க்காம, தேவையில்லாத கவலைகளை மனசில் வச்சுக்கிட்டு நாளை குறைச்சி உங்களையே தரம் குறைச்சிக்காம, உங்களோட திறமையை குறைச்சிக்காம நம்பிக்கையோட நாளை கொண்டு போகிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருந்தாலும் எதுக்கும் வருத்தப்பட வேண்டாம். ஓ இன்னும் ஒரு சில நாள் தள்ளி போட்டுக்கலாம். முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருக்கிறதும் இன்றைக்கி நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நேரத்துக்கு முடிக்க முடியாது. உங்ககிட்ட இருக்கிற ப பதட்டமும் கவலையும் உங்களுக்கு வேலைகளை சரியாக செய்ய முடியாத ஒரு மனநிலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. திட்டமிட்டு சரியாக தவறுகள் எதுவும் நடக்காமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. பதட்டம் இல்லாமல் நாளில் வேலைகளை செய்கிறது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சூடான விவாதம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. துணையோட பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்கள் செய்யுங்க. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. இல்லைனா அமைதியாக ஒதுங்கி இருந்தீங்கன்னா நல்ல ஒரு அமைதியான நாளாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத செலவுகளால் சுமை இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை திட்டமிட்டு செய்ய கவனமாக கையாள வேண்டியது அவசியம். வீண் விரயங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. தொலைச்சிட்டு மனசு வருந்தாமல் இருக்கிறதும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கு இருக்கும். உங்களுக்கு பதட்டம் மட்டும்தான் பிரச்சனையாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து வரவும் இருக்கிற மாதிரி இருக்குது, செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. சுபமும் நல்ல விஷயங்களும் பிரச்சனைகளும் கலந்த ஒரு நாளாக தான் இருக்குது. குடும்பத்தில் ஒற்றுமை நல்லா இருக்கும். காலையில் சுபகாரிய முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். அலுவலகத்தில் கூட வேலை செய்கிறவங்களால அனுகூலம் கிட்டும். பசங்க மூலியமாக சுப செய்திகள் கிடைக்கும். சிலருக்கு புதிய வண்டி வாகனம் வாங்குகிற எண்ணம் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மாலைக்கு மேலே கொஞ்சம் பதட்டமும் வருத்தமும் இருக்கிற மாதிரி இருக்குது. பண விஷயத்தில் கவனமாக இருக்கிறது அவசியம். எந்த ஒரு விஷயத்துக்கும் உணர்ச்சி வசப்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. பத பாதகமான சூழ்நிலை ஏற்படாமல் இருக்கிறதுக்கு மனசை அமைதியாக வச்சுக்கிறதும், கோவப்படாமல் எரிச்சல் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. பிரார்த்தனை செய்கிறது சிறந்த பலனை தரா மாதிரி இருக்கும். கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்கும். எதுக்கும் வருத்தப்படாமல் அமைதியாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக தான் இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் காலையிலேருந்து நீங்கள் திட்டமிட்டு செய்கிறனால, கவனமாக செய்கிறனால எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. மாலையில் கொஞ்சம் மனசில் இருக்க பதட்டத்தினால தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை ஒரு முறைக்கு ரெண்டு முறை செக் பண்ணிக்கிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து நல்லா இருக்குது. மாலையில் கொஞ்சம் ஈகோவும் உங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. மனசு விட்டு பேசுனீங்கன்னா பிரச்சனை குறையும். அமைதியாக பொறுமையான ஆளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பொறுப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதுவும் குறிப்பாக மாலைகளை செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை சமாளிக்க கடினமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு காலையிலலாம் நல்லா தான் இருக்குது. மாலையில் நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், கால்கள் தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கலவையான ஒரு நாளாக இருக்கும். ஆனாலும் சிறப்பாகவே தான் இன்றைக்கி நாள் உங்களுக்கு அமையும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உறவினர்களால் மகிழ்ச்சி தரும் செய்திகள் கிடைக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றமான பொருள் பலன் தெரியும். ஆடம்பர பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தெய்வ வழிபாடு மனசுக்கு திருப்தியை தரும். உறவினர்கள் உதவியால் பிரச்சனைகள் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலையில் புதிய மாற்றங்கள் ஏற்படும். சந்தோஷமான சூழ்நிலைகள், மனநிலைகள் இன்னைக்கு வர நல்லாவே இருக்குது. உங்களோட பணிகளை ஈஸியாக முடிக்கிற மாதிரி இருக்கும். செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் தெளிவான பலன்கள் கிடைக்கும். இன்னைக்கு உங்களோட முயற்சிகள் எல்லாமே வெற்றி கிடைக்கிற மாதிரி இருக்குது. புதிய நண்பர்களோட அறிமுகம் கிடைக்கும். சந்தோஷம் கிடைக்க கூடக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை திறமையாக செஞ்சு நேரத்துக்கு முடித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பு அமைய வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பையும் மாலைக்கு மேலே கிடைச்சதுன்னா தவற விடாதீங்க. கரெக்டாக பிடிச்சிக்கிட்டு முன்னேற முன்னேற்றத்துக்கான வழியாக அதை அமைச்சிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்னைக்கு அன்பாகவும் ஜாலியாகவும் தான் இருக்கிற மாதிரி இருக்குது. தொ துணையை மகிழ்விக்கிற மாதிரி தான் நாள் அமையும். ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் அந்யோன்யமும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. புரிதல் அதிகமாக ஆக இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. சில ச இனிமே நேரங்கள் பார்த்திங்கன்னா சந்தோஷம் ரெட்டிப்பாகக்கூடிய நேரங்களாக அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வே வேலைகளில் நேர்மையாக இருக்கிறனால ஊக்கத்தொகை மாதிரி பணம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பண வரவும் நல்லாவே இருக்குது. சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் நல்லாவே இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு நேரம் இருக்கிறனால ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. கவலை இல்லாமல் ஜாலியாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. வருத்தப்படாமல் என்ஜாய் பண்ணுறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்னைக்கு வந்து கலவையான ஒரு நாள். வீண் பொறுப்பு செலவுகள், அதிகமான பொறுப்புகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் காலதாமதமாகிற மாதிரி இருக்கும். விட்டு கொடுத்து போனீங்கன்னா மனசுக்கு பிரச்சனையை தவிர்க்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். நண்பர்களோட ஆலோசனைகளால் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறி மாலைக்கு மேலே நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்னைக்கு உங்களுக்கு ஆற்றலும் உறுதியும் நிறைஞ்சு இருக்கிறது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் புத்திசாலித்தனமாக செஞ்சு வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மாலைக்கு மேலே முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்குது. சந்தோஷமும் நண்பர்களோட இனிமையான நேரங்களும் ஸ்பெண்ட் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட நேர்மையும் கடின உழைப்பு காரணமாக வேலைகளில் சூழ்நிலைகள் சுமூகமாக தான் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. காலையில் கொஞ்சம் இருந்த குழப்பங்கள்லாம் நீங்கிற மாதிரி தெளிவான திறனும் தெளிவான மனநிலையும் உங்ககிட்ட இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி உங்களோட வேலைகளை திறமையாக முடிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. திட்டமிட்ட செயல்பாடு நல்ல ஒரு பலனை தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட இன்றைக்கி அனுசரித்து போனீங்கன்னா நன்மை விளையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் மனசுக்குள்ளே இனிமையான தருணங்களை ப பகிர்ந்துக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சந்தோஷமாக இந்த நாளை கொண்டு போகிறதுக்கும் அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் முயற்சி செய்யுங்க. மாலைக்கு மேலே ரெண்டு பேரும் ஒன்றா வெளியில் போனீங்கன்னா சந்தோஷம் கூடக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் சரி செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் மாலைக்கு மேலே நல்ல ஒரு திருப்தியான நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. நாளைக்கு பார்த்தீங்கன்னா லாபகரமான முதலீடு செய்கிறது இன்றைக்கி பயன்படுத்திக்கிறது இன்றைக்கி திட்டமிடுறதுக்கும் நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உங்களே நீங்களே ஆரோக்கியம் ச உற்சாகமாக வச்சுக்கிட்டிங்கன்னா ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. ரொம்பவும் நிதானமும் பொறுமையும் இன்றைக்கி அவசியமாக தேவைப்படுது. குடும்பத்தில் இருக்கிறவங்களோட வீண் பேச்சு குறைக்கிறது நல்லது. மனசை பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். புதிய முயற்சிகளை முடிஞ்ச வரைக்கும் தள்ளி போடுங்க. முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேணாம். கொடுக்கல் வாங்கல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாமல் இன்றைக்கி நாளை சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே ஆற்றலையும் உறுதியும் அவசியமாக வச்சுக்கிறது நல்லது. மாலைக்கு அப்புறம் நல்ல ஒரு கொஞ்சம் மனசில் திருப்தி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட முடிவுகளில் இன்றைக்கி எந்த ஒரு கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். இன்றைக்கி வேகத்தை விடைய விவேகம் அவசியம். பொறுமையாக செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாமே சிந்திச்சு செயல்படுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோடையும் மேலதிகாரிகள் கூடமும் நல்லுறவு இல்லை. நீங்கள் செய்கிற வேலைகளில் குறை இருக்கிற மாதிரி இருக்குது. பதட்டப்படாமல் கவனக்குறைவு இல்லாமல் வேலைகளை செய்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு வேலை இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்லது. இல்லைன்னா பிரச்சனைகள் பெருசாக பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட பய உணர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. அதை துணைக்கிட்ட வெளிப்படுத்துவீங்க. அது உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு துணைக்கூட பாசிட்டிவாகவும் அவங்கள புரிஞ்சுக்கிட்டும் அவங்களோட மனநிலைக்கு ஏற்ற நாளை கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாமல் அமைதியாக இருங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பதட்டமும் குழப்பமும் அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சேமிக்கிறதுக்காக பணம் ஈட்ட முடியாது. கடன் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. விரயமாகாமல் இழப்பு ஏற்படாமல் நான் பார்த்துக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. யோகா இல்லைன்னா தியானம் பண்ணுறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அதிக அளவு ஓய்வெடுங்க. மனசை அமைதியாக வச்சுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசியான மீன ராசி. இன்றைக்கி வந்து காலையில் எல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு குழப்பமும் தெளிவும் இல்லாமல் இருந்தாலும் மாலையில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களுக்கு மன உளைச்சல் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத டென்ஷன்கள் ஏற்படவே வாய்ப்புகள் இருக்குது. சில சௌகரியங்களை விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க மனசில் சஞ்சலமான மனநிலை இருக்குது. இன்றைக்கி எந்த ஒரு முக்கிய முடிவும் அவசர முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. உங்களுக்கு செய்கிற செயல்களில் தாமதங்கள் ஏற்படும். சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்குது. வேலையில் தேவையில்லாத வாக்குவாதங்களை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தவிர்க்கிறது நல்லது. குறிப்பாக பயணங்களையும் முக்கிய முடிவுகளையும் எடுக்காமல் இன்றைக்கி நாளை வந்து அமைதியாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. குறித்த நேரத்தில் வேலைகளை முடிக்கிறது கஷ்டமாக இருக்கும். திட்டமிட்டு வேலைகளை ஒழுங்கமைச்சு செஞ்சிங்கன்னா நல்லது. இல்லைனா தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஒரு முறை செஞ்ச வேலையை ரெண்டாவது முறை திருப்பி செய்யவும் வாய்ப்பாக இருக்குது. கவனமாக இன்னைக்கு உங்களோட வேலைகளை நிதானமாக செய்கிறது நல்லது. பொறுமையும் நிதானமும் அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டு பேருக்குள்ளேயும் முடி சலசலப்பும் விவாதமும் வாக்குவாதமும் ஏற்பட வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அமைதியாகவும் சகஜமாகவும் இன்றைக்கி பேசி பழக வேண்டிய நாளாக இருக்குது. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. தேவையில்லாத சின்ன விஷயத்தெல்லாம் பெருசாக்காமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் குறைவாக இருக்குது. குடும்பத்துக்காக அதிக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. விரயமாகிற மாதிரி இருக்குது. கடன் வாங்கவும் வாய்ப்பாக இருக்குது. செலவுகளை கண்காணிச்சிங்கன்னா கடன் வாங்காமல் தவிர்க்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அவங்கள வந்து கவனமாக பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. பெரிய பாதிப்புலாம் ஒன்றும் இல்லை. கவலைப்படாமல் அமைதியாக நாளை கொண்டு போங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதுவும் வந்து குறிப்பாக ஆல் வீடியோஸ் வரா மாதிரி பெல் ஐக்கான் கொடு கொடுங்க. இல்லைனா வெறும் இந்த ஒரு நாள் பலன் மட்டும், தினசரி ராசி பலன் மட்டும்தான் எல் நிறைய பேருக்கு நோட்டிஃபிகேஷனாக போகுது. ஆனாலும் நான் போடுற மற்ற வீடியோஸ்க்கு உங்களுக்கு வராமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி இந்த வார ராசி பலன் முழுக்க போட்டிருக்கு. எல்லா ராசிக்கும் தனித்தனியாக ஷார்ட்ஸாக போட்டிருக்கு. அதை பார்த்து பலனடைங்க. இல்லைன்னா அதை நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி பண்ணிங்கன்னா கூட அடுத்தடுத்து வர வீடியோஸை நீங்கள் தவறாமல் பார்க்க முடியும். அது உங்களுக்கு நல்ல ஒரு பயனுள்ளதாக அமையும். அடுத்து வர பெயர்ச்சிக்குண்டான பலன்கள் போடலான்னு இருக்கேன். அது உங்களோட ராசிகளை கமெண்ட் பண்ணுங்கள். விருப்பமுள்ளவங்களுக்கு அதே மாதிரி தொடர்ச்சியாக வீடியோவை பார்க்குறவங்களுக்கு நன்றி, வணக்கம்.